வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி வழக்கு பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த வழக்கிலிருந்து பள்ளி டீச்சர்ஸ் கிருத்திகா மற்றும் ஹரிப்பிரியா நீக்கப்பட்டதை எதிர்த்து ஸ்ரீமதியின் அம்மா செல்வி அவர்கள் கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. விசாரணையில் வழக்கு தொடர்பான ஆவணங்களை வைக்க வைக்க கோரி ஸ்ரீமதியின் தாயார் செல்வி அவர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்கு பலி பதில் அளிக்க அரசு தரப்பு லாயர் கால அவகாசம் கேட்டதால் வழக்கை நீதிபதி ஒத்தி வைத்திருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக செல்வி அவர்கள் கோர்ட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸ்ரீமதி படித்த பள்ளியின் முதல்வர் சிவசங்கரன், தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி ஆஜரானார்கள். அப்போது ஸ்ரீமதியின் அம்மா ஸ்ரீமதியின் மரணத்துக்கு நியாயம் கேட்டு அழுதாங்க. எந்த தாய்க்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. கனியாமூர் பள்ளியை சேர்ந்தவங்களை பார்க்கும்போது அவங்களால துக்கத்தை அடக்க முடியல. அவங்க பெண்ணை நினச்சி கதறி கதறி அழுதாங்க, அடிச்சுக்கிட்டு அழுதாங்க. அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். எல்லோருக்குமே அந்த நாளை தான், எல்லோருமே அந்த நாளை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போவே ரெண்டு வருஷம் ஆக போகுது. நியாயம் கிடைக்க இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ? அவங்களும் சலிக்காமல் போராடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நியாயம் கிடைக்கும், கிடைக்கணும். இவங்கள பற்றி தவறாக பேசினவங்க எல்லாம் இப்போ எந்த நிலைமையில் இருக்காங்க நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பெண் போலீஸெல்லாம் என்னை கை முறுக்கி அடிச்சிட்டாங்கன்னு ஒருத்தர் புலம்பிக்கிட்டு இருக்கார். தவறாக பேசினவருக்கே இந்த நிலைமைன்னா ஸ்ரீமதி மர மரணத்திற்கு காரணமானவங்க கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க. கொஞ்சம் லேட்டானாலும் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். ஸ்ரீமதியின் அம்மா செல்வி அவங்க படுற கஷ்டத்தை எல்லாம் நம்ம எல்லோரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உடலாலும் மனதாலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைக்கும். வினை விதைத்தவர்கள் வினை கண்டிப்பாக அறுப்பார்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.